மன்னார் பொது மருத்துவமனையில் மருத்துவர்களின் அசண்டை இனத்தால் பறிபோன இளம் தாயொருவரின் உயிரிழப்பு ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒன்றாக மன்னார் வைத்தியசாலையின் மோசமான பக்கங்களை கிளிநொச்சி மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வினோதன் தர்மராஜன் அம்பலப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் தனது முகநூலில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அலட்சியத்தினால் ஏற்படும் மருத்துவ தவறுகள் அல்லது மன்னிக்க முடியாத மருத்துவ தவறுகள். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் என்று நினைக்கின்றேன். மேற்பார்வை விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அலுவலகம் வருகின்றேன். மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை. மேசையில் ஒரு கடிதம், முறைப்பாட்டு கடிதம். மாவட்ட பொது வைத்தியசாலை மன்னாரில் குழந்தையை பிரசவித்த தாயொருவரின் கணவர் 2 பக்கங்களில் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். சாராம்சம் இதுதான். அந்த தாய்க்கு பிரசவ வலி எடுத்து இரவு 8:30 மணி போல் பிரசவ அறைக்கு குடும்ப நல உத்தியோகத்தர் ஒருவர் அவரை இடமாற்ற ஆயத்தமாகின்றார். அந்த வேளையில் அவரை விட வயது கூடிய இன்னொரு குடும்ப நல உத்தியோகத்தர் பெரும் தொனியில் தாய்க்கு கேட்கக்கூடியதாக, எடி இவளையே இப்ப உள்ளே எடுக்கின்றாய், எங்கட எல்லோருடைய நித்திரையையும் குழப்பி போடுவாள், விடிய பார்க்கட்டும் என்று கூறுகின்றார். நல்ல வேளை அந்த நேரம் எப்படியோ அந்த தாய் பிரசவ அறைக்கு எடுக்கப்பட்டு சுகப்பிரசவம் நிகழ்ந்து தாயும் சேயும் வீடு திரும்புகின்றனர். அந்த குடும்ப நல உத்தியோகத்தருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. அவர் இடமாற்ற உத்தரவில் தான் ஏற்கனவே இருந்த போதும் அதனை நிறுத்த பல்வேறு திணைக்கள மட்ட உயர் அதிகாரிகள் அரசியல்வாதிகளை நாடினார். எதுவும் சரிவரவில்லை. இந்த நேரம் நான் மகப்பேற்று வைத்திய நிபுணர்களிடம் கூறினேன், இந்த விடுதியில் உள்ள சில பணியாளர்களின் நடத்தை மற்றும் மனப்பாங்கு இப்படி இருக்கும் என்றால் இன்னும் சில மாதங்களில் இங்கு அநியாயமாக ஒரு தாயின் உயிரிழப்பு ஏற்படும் என்று. அன்று கூறியது இன்று நடந்துள்ளது. சித்திரையில் சிரேஷ்ட வைத்திய நிர்வாகிகளுக்கான நியமனம் என்ற பெயரில் எனக்கு வந்த இடமாற்றத்தில் நான் கிளிநொச்சி செல்ல என்னை பிரதியிட நியமனம் செய்யப்பட்டவர் விருப்பமில்லாமலேயே மன்னாருக்கு வந்து சேர்ந்தார். ஒரு வகையில் கேகாலையிலிருந்து ஒரே நாளில் துரத்திவிடப்பட்டவர். அவருடைய பாவப்பட்ட சுயவிபர கோவை அவர் சுயசரிதங்களை சொல்லும். வந்தவரை மூளைச்சலவை செய்த பெருமைக்குரிய எமது அலுவலர்கள் சிலரும் முன்னைய தற்காலிக மாகாண சுகாதார VIP ஒருவரும் மன்னார் சுகாதாரத்துறையை எந்த வகையில் நிர்மூலமாக்கலாமோ அவற்றையெல்லாம் அவரை கொண்டு செய்ய வைத்தனர். இதில் இறுதி நிலை மற்றும் படுக்கை நிலை நோயாளர்களுக்கு அவர்களின் இல்லங்களில் வழங்கப்பட்டு வந்த சேவை எந்தவிதமான முன்னறிவித்தலுமின்றி நிறுத்தப்பட 6 வகையான ஏழை நோயாளர்கள் இறந்து போயினர். அவர்களில் இருவர் இது தொடர்பில் என்னிடம் ஆதாரங்களுடன் முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த சேவை என்னால் வழங்கப்பட்ட அழுத்தத்தினால் பின்னர் மீள ஆரம்பிக்கப்பட்டது. பொது சுகாதார உளநல சேவைகளுக்கு வழங்கப்பட்ட அரச வாகனங்கள் ஆடம்பர வாகனங்களாக்கப்பட்டு மாகாணத்திற்கு வெளியில் சுற்றுலா செல்ல பயன்படுத்தப்பட்டது. பழுதடைந்த வாகனங்கள் திருத்தப்படவில்லை. இதனால் இலங்கையில் சிறந்த பொது சுகாதார சேவையை வழங்கும் மாவட்டமாக கோவிட் பெருந்தொற்று மற்றும் அதற்கு பின்னரும் பெயரெடுத்து அதற்கு பரிசாக அண்மையில் கூட 2 டபுள் கப் வண்டிகளை யுனிசெப்பிடமிருந்து பெற்றுக்கொண்ட மன்னார் பொது சுகாதாரத்துறையின் பணிகள் தேக்கமடைந்தன. சிறப்பாக இதய சுத்தியுடன் பணியாற்றிய அலுவலர்களுக்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டது. இது பின்னர் என்னால் தடுத்து நிறுத்தப்பட்டது.
வருடாந்த இடமாற்றம் வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்கள் சிலர் அரசியல்வாதிகளின் ஆதரவுடன் களப்பணிகளிலிருந்து விடுபட்டு மீண்டும் சுகப்பணிகளிலுள்ள தமது முன்னைய நிலையங்களுக்கு இடமாற்றத்தினை பெற்றுக்கொண்டனர். இவர்களில் இடமாற்றத்தினை ஏற்க மறுத்து போலி மருத்துவ சான்றிதழை சமர்ப்பித்து விடுமுறையில் நின்று பின்னர் அதனையும் சமர்ப்பிக்காமல் பதவி வெறிதாக்கப்பட்ட ஒருவரும் உள்ளார் என்பது இங்கு வேடிக்கையானது. ஒரு சில மேலதிகாரிகளின் பொறுப்பற்ற செயல்களினால் குளிர்விட்டு போன உணர்வுகள் எவையுமற்ற ஜடங்கள் போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில மருத்துவ பணியாளர்களின் அலட்சியத்தினால் சிந்துஜா என்ற இளந்தாயின் அவல மரணம் நிகழ்ந்துள்ளது. சம்பவம் கிடைத்த தகவல்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்கும் வரை எந்த ஒரு இடத்திலும் தாமதம் ஏற்படவில்லை. ஆனால் வைத்தியசாலையில் அனுமதித்த முதல் நிமிடம் முதல் குருதிப்பெருக்குடன் வரும் சத்திர சிகிச்சை மூலம் குழந்தை பிரசவித்த தாய்க்கு பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் எந்தளவு தூரம் பின்பற்றப்பட்டது என்பது தொடர்பில் பெரும் கரிசனை உள்ளது. இந்த நடைமுறை தொடர்பான சுற்றறிக்கையை தர முடியுமா என்று எவரும் கேட்டு காமெடி பண்ண வேண்டாம். அந்த நடைமுறைதான் எமக்கு மருத்துவ தாதிய கல்லூரிகளில் கற்பிக்கப்படுகின்றது. குருதி பெருக்குடன் வந்த தாய் முதலில் அவசர சிகிச்சை பிரிவிலேயே அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அங்கு இடமில்லை என்றால் அனுமதிக்கப்பட்டவுடன் விடுதி ஒன்கோல் மருத்துவருக்கு ஓபிடியில் இருந்து அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது இங்கு பின்பற்றப்பட்டதா என்பது முதல் கேள்வி. விடுதியில் இவ்வாறான தீவிர நிலைமையுடைய தாய்மார் தீவிர கண்காணிப்பு பிரிவில் வைக்கப்பட்டு தாதிய குடும்ப நல உத்தியோகத்தர்களால் 15 நிமிடங்களுக்கு ஒரு தடவை கண்காணிக்கப்பட வேண்டும். இதற்காகத்தான் 26 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த மகப்பேற்று விடுதி கடந்த வருடம் புனரமைக்கப்பட்டு அனைத்து நவீன மருத்துவ உபகரணங்கள் மற்றும் தளபாடங்கள் என்பன மன்னார் ஐக்கிய ராச்சிய நலன்புரி அமைப்பின் நிதி பங்களிப்பில் வழங்கி வைக்கப்பட்டது. இதுவும் ஒழுங்காக நடைபெற்றதா என்பது அடுத்த கேள்வி. விடுதி ஒன்கோல் வைத்தியர் அழைத்தும் வரவில்லை என்றால் பரவாயில்லை, நாங்கள் நித்திரைக்கு செல்வோம், பொழுது விடிய பார்த்து கொள்ளலாம் என்று தாதிய குடும்ப நல உத்தியோகத்தர்கள் வாழாவிருக்க முடியாது. உடனடியாக இது பற்றி இரவு ஒன்கோல் தாதிய சகோதரிக்கு அவர்கள் அறிவிக்க வேண்டும். அந்த தாதிய சகோதரி உடனடியாக இதனை ஓபிடி மருத்துவருக்கு அறிவிக்க வேண்டும். இரவு ஓபிடி மருத்துவர் தான் அந்த நேரத்தில் வைத்தியசாலை பணிப்பாளரும் ஆவார். அவருடைய பரிந்துரையுடன் அந்த தாய்க்கு இரண்டு கரங்களிலும் குருதியையும் குருதி நாள திரவங்களையும் வழங்கி இருக்கக்கூடிய ஒயிட் போர் கனியூலாக்களை நிலை உடனடியாக இரத்தமேற்றுவதற்கு முன்னர் செய்ய வேண்டிய ப்ளூட் குரூஃபிங் அண்ட் டிடி பரிசோதனைக்குரிய குருதி மாதிரியை எடுத்து குருதி வங்கிக்கு அனுப்பிவிட்டு குருதி நாள திரவங்களில் ஒன்றை ஓபிடி மருத்துவரின் பரிந்துரையுடன் தாய்க்கு செலுத்த ஆரம்பித்திருக்க வேண்டும். இந்த இடைவெளியில் ஓபிடி மருத்துவர் நிலைமையின் விபரீதத்தை மகப்பேற்று வைத்திய நிபுணருக்கு அறிவிக்க வேண்டும். ஹனுலா செலுத்துவதில் தாதிக்கு ஏதாவது சிக்கல் நிலைமை இருந்தால் அந்த நேரத்தில் ஒன்கோல் மருத்துவர் இல்லாத விடத்து உணர்வழியியல் மருத்துவ அணியினரை ஓபிடி மருத்துவர் மூலம் அழைக்க வேண்டும். எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் உணர்வழியியல் மருத்துவ அணியினர் உணர்வழியியல் மருத்துவ அணியின் விசேட வைத்திய நிபுணர் உள்ளடங்கலாக அந்த தாய் அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் முழு ஆயத்த நிலையில் இருந்துள்ளனர். ஆனால் அவர்களுக்கு தகவல் சொல்லப்படவில்லை. அவர்கள் மறுநாள் காலை 7 மணியின் பின்னரே அழைக்கப்பட்டுள்ளனர். அந்த நேரத்தில் அந்த தாய் மீள் ஈடு செய்ய முடியாத அளவு குருதியை இழந்து மயக்கமடைந்து பெரிஃபெரல் சட்டவுன் நிலைக்கு சென்றுள்ளார். அதன் பிறகு அவர்களுக்கு அங்கே தெரிந்து கொள்ள பெரிதாக ஒன்றும் இருக்கவில்லை. எமர்ஜென்சி எஸ்கலேஷன் புரோட்டோகால் ஆக்டிவேஷனிலும் பிரச்சனைகள் உள்ளன. குருதி பெருக்குடன் வந்த தாய் பல தடவைகள் குளியலறைக்கு கழுவி விட்டு வருமாறு நடத்தி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இது முற்றிலும் பிழையான ஒரு நடைமுறை. அவரை வீல் சேரில் கொண்டு செல்ல அங்கு சுகாதார பணி உதவியாளர்கள் எவரும் கடமையில் இருக்கவில்லையா என்பது இங்கு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. ஆக மொத்தத்தில் மன்னார் மாவட்ட மருத்துவ நிர்வாகி கூறுவது போல ஒரு மருத்துவரின் அலட்சியத்தினால் தான் மரணம் நிகழ்ந்தது. மாவட்ட பொது வைத்தியசாலையில் மருத்துவர்கள் இருவாரம் வேலை செய்துவிட்டு இருவாரம் வீட்டில் நிற்கின்றார்கள். அவர் மாதத்தில் எத்தனை நாட்கள் வேலை செய்கின்றார்கள் என்று எவரும் கேட்டு தயவு செய்து எவரும் அவரை சங்கடப்படுத்த வேண்டாம் என்பதை நம்பி அந்த மருத்துவருடன் இந்த விடயத்தை கடந்து சென்றால் இதுபோன்ற மரணங்கள் தொடர்ந்து இடம்பெறுவதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. திணைக்கள விசாரணை பயன் தருமா? ஒருவேளை நியாயமாக திணைக்கள விசாரணை இடம்பெற்றால் தவறு நிகழ்ந்த இடத்தில் கடமையில் இருந்த ஒரு சிலர் தண்டிக்கப்படலாம். ஆனால் தவறுக்கு பொறுப்பு கூற வேண்டிய மருத்துவ நிர்வாகிகள் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள். இதனால் இவ்வாறான தவறுகள், அலட்சியங்கள் தொடர்ந்து இடம்பெறும். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு, குறிப்பாக அந்த பச்சிளம் குழந்தைக்கு எந்த நிவாரணமும் கிடைக்காது. அதற்குரிய ஏற்பாடுகள் திணைக்கள விசாரணையை நடைமுறையில் இல்லை. எனவே அநியாயமாக இறந்த சிந்துயாவுக்கு நீதி கிடைக்கவும், பாதிக்கப்பட்ட குழந்தை மற்றும் குடும்பத்திற்கு நிவாரணம் கிடைக்கவும் சட்ட நடவடிக்கையே உகந்தது. என்னால் எவ்வாறு உதவ முடியும்? 22 பேர் அணியோ அல்லது மன்னாரையோ வேறு வடபுல மாவட்டங்களைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் அணியோ தன்னார்வத்துடன் வழக்கொன்றை தாக்கல் செய்யும் பட்சத்தில் அதற்குரிய மருத்துவத்துறைசார் தொழில்நுட்ப ஆலோசனைகளை எந்தவிதமான கட்டணமும் இன்றி வழங்க நான் தயார். அதற்காக 071 84 74 361 என்கின்ற வாட்ஸ்அப் இலக்கம் மூலம் என்னை தொடர்பு கொள்ள முடியும். அலட்சியத்தினால் ஏற்படும் மருத்துவ தவறுகள் தண்டனைக்குரியவை. இவ்வாறு கிளிநொச்சி மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வினோதன் தர்மராஜன் அவர்கள் தனது பேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.